எல்லோருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் பிரம்ம முகூர்த்தத்தோட ரகசியத்தை சொல்ல போகிறேன். ரொம்ப சாதாரணமாக இருக்கிறவங்கள கூடமா சாதனையாளராக மாற்றின ஒரு ரகசியம், பரம ஏழையாக இருக்கிறவங்கள கூட பணக்காரராக மாற்றின ஒரு ரகசியத்தை பற்றி சொல்ல போகிறாங்க. ஒரு சில விஷயங்களம்மா நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிற வரையும் அதோட பலன் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா, உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி பண்ணால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும்? இப்போது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நேரம் தான்மா பிரம்ம முகூர்த்தம். அமிர்த நேரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நேரத்திலம்மா நம்ம எந்த பூஜையை செஞ்சாலும், எந்த பரிகாரத்தை செஞ்சாலும், எந்த வேண்டுதலை செஞ்சாலும் நிச்சயமாக அந்த இறைவன் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாருமா. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கு பல மடங்கு பலன் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதாவதுமா சூரிய உதயத்திற்கு முன்பு தீப வழிபாடு செய்கிறது நம்ம வீட்டில் இருக்க இருளை முழுமையாக நீக்கிறதுக்கு ஒரு ஐதீகம். முக்கியமாக அந்த டைமில் வந்து இறைவன் வந்து உலா வராருன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த டைமில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருக்க பெண்கள் வந்து வீட்டில் குளிக்காமல் தீபம் ஏற்றலாமா, வீட்டை மற்றவங்க உறங்கி கொண்டு இருக்கும்போது தீபம் ஏற்றலாமா, பூஜை செய்யும் இடத்துல ஏற்றலாமா, அசைவம் சாப்பிட்டு விட்டு ஏற்றலாமா, தலை குளிச்சுட்டு ஏற்றலாமா, இது நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். பொதுவாக மன திருப்தியோடு நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரிமா, அது தோல்வியை காணவே காணாது. மனக்குழப்பத்தோடு, சஞ்சலத்தோடு, ஒரு மாதிரி இது நடக்குமோ நடக்காதோன்ற எண்ணத்தோடு நீங்கள் என்ன செஞ்சாலும் அது எந்த காரியமாக இருந்தாலும் அது பின்னடைவு மட்டும்தான் ஏற்படுன்றதுல ஒரு துளி கூட அளவு சந்தேகம் கிடையாதுமா. நீங்கள் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லைம்மா. பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். குளிக்காமல் பூஜை அறைக்கோ பூஜை அறையில் இடத்திற்கோ நம்முடைய செல்லும் பொழுது நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஐயோ இன்னைக்கு குளிக்கலையே, இன்னைக்கு விளக்கேற்றினா நல்லதா கெட்டதா, ஒரு வேளை நம்முடைய விளக்கேற்றினா நல்லா இருக்குமா நல்லா இருக்க மாட்டேன், நம்மளுக்கே குளிக்காமல் போய் விளக்கேற்றணும் அப்படின்றப்போ ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால் அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்றப்போ அந்த அடுத்த நாள் காலை தலை ஸ்நானம் செஞ்சு இருக்க மாட்டீங்க. மனசில் என்ன ஓடின்னு இருக்கும், நேற்று அசைவம் சாப்பிட்டோம், இன்றைக்கி தலை குளிக்கல, சாமி கும்பிடலாமா வேணாமான்ற ஒரு மனசு சஞ்சலமாக இருக்கும் இல்லைங்களா. இப்படி மன திருப்தி இல்லாமல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றுனா உங்களுக்கு பலன் அளிக்காது. இதனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் முந்தைய நாள் சுத்தபத்தமாக இருக்கும் சமயத்தில், அசைவம் சாப்பிடாமல் இருக்கும் சமயத்தில் மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முகம் கை கால்களை அலம்பிட்டு வீட்டில் தீபம் ஏற்றலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருந்தாலும், காலையில் எழுந்தவுடன் காலை சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் தலை குளிக்க முடியலனா கூட பரவாயில்ல, வெறும் உடம்பு குளிச்சா கூட போதும், அப்படி கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம் சரிங்களா. குளித்து விட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நிறைய பலன் கொடுக்குமா. பெண்கள் சுத்தபத்தமாக இல்லாத சமயத்தில் அசைவம் சாப்பிட்டு விட்டு பண்ணுறீங்கன்னா தலை குளிச்சுட்டு தான் நீங்கள் தீபம் ஏற்றணும் சரிங்களா. இது பெண்களுக்கு கட்டாயம் தோஷத்தை உண்டாகும் தலை குளிக்காமல் ஏற்றிட்டிங்கன்னா. முக்கியமாக முட்டை சமைச்சா கூட அது அசைவமே, தலை குளிச்சுட்டு தான் நீங்கள் விளக்கேற்றணும். அப்போ தான் மன நிம்மதி நம்மளுக்கு கிடைக்கும், மனம் வந்து சஞ்சலமாகாது. சரி, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கும்லாமா, இது வந்து சரியான நல்லாயிருக்கும், இது வந்து சரியான நல்லா இருக்குன்ற ஒரு குழப்பம்லாம் இருக்கும். உங்களுக்கு எது சரியானோன்னு தோணினாலும் விடியற்காலை 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளம்மா உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ, 4:15, 5, 5:30, எத்தனை மணிக்கு தோணுதோ நான் 5:30க்குள்ளே 4 மணிலேருந்து, ஒரு சில பேர் 3 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 3 மணியில் முடிஞ்சால் ரொம்ப நல்லது. இந்த 4:30, 4 to 5:30க்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி வச்சு என்ன கேட்டாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குமா. ரொம்ப எளிமையான பதிவு. இதே போல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் இருக்க மற்றவங்க வந்து தொந்தரவு செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்றப்ப நீங்கள் மட்டுமே தான் விளக்கேற்றணும். மற்றவங்களாம் தூங்குறாங்கன்றப்போ எந்த ஒரு தப்பும் கிடையாது, அவங்க தூங்கட்டும், சரிங்களா? அந்த பூஜை செய்கிற இடத்துல இக்கட்டாக அவங்க வந்து படுத்துட்டு இருக்காங்க, அந்த பூஜை செய்கிற இடத்துல அவங்க வந்து உறங்குறாங்கன்றப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி படுக்க சொல்லலாம். மற்றபடி அவங்கவுங்க தனித்தனியாக பெட்ரூமில் தூங்குறாங்கன்றப்போ எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? ரொம்ப தூங்கிட்டு இருக்காங்க வழியிலே அப்படின்றப்போ கொஞ்சம் ஓரமாக படுக்க சொல்லிட்டு நீங்கள் பூஜை செய்யலாம். அவங்க படுத்துட்டு இருக்கப்போ தலைமாட்டில் அவங்களோட தலை பக்கத்தில் தீபம் ஏற்றி வழிபடக்கூடாது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனங்க. அடுத்தபடி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குளிச்சு முடிச்சுட்டு தலையில் ஈரத்தோல் தொழுவிட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணும். அது ரொம்ப ஈர தலையோட தீபம் ஏற்றக்கூடாது, சரிங்களாம்மா? இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதுமா, இப்போது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் இருக்காங்க இல்லையா, காலையில் எழுந்து படி, அப்போ தான் வந்து படிக்கிறது ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் கல்யாணம் ஆன பொண்ணுங்களாம் காலையில் எழுந்துக்கம்மா, அப்போ தான் வீட்டு வேலைங்க சீக்கிரமாக முடியும். அதனால் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் பொழுதுமா நிறைய இறை சக்திகள் அதிகமாக இருக்கும். நம்ம எண்ணம் ரொம்ப நேர்மறையாக இருக்கும். நம்ம மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் தொடர்ந்து ஒரு 21 நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து கேட்டு பாருங்களேன், அது நிச்சயமாம்மா உங்கள் வீட்டில் உங்கள் நடந்தே தீரும், உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது நிறைய சாதனையர்கள் சொன்ன விஷயம். நிறைய சாதிக்கிறவங்க நிறைய பண்ணுறவங்களாம்மா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தூங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எழுந்து எழுந்து அதுவே பழக்கமாயிட்டிருக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதையே எழுந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றப்போ நிறைய பலன் கொடுக்குமா. கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் நிறைய இன்பத்தை அனுபவிக்க முடியலாமா. இந்த பதிவை பார்த்துருப்பீங்க. இந்த பதிவை பார்த்த மறுநாள்லேருந்து நீங்கள் ஒரு 21 நாள் எழுந்து ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த கடன் இருக்குது அதை அடையணுன்றதுக்காக வேண்டிக்கோங்க. இல்லை இந்த உடல்நிலை சரியில்லை, அந்த 21 நாளுக்குள்ளே அது சரியாவது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்கம்மா. நிச்சயமாக நிறைய பலனை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.